Welcome to Toon Chutties Tamil. ஒரு ஊரில் ஒரு குல்லா வியாபாரி இருந்தார். அவர் தினமும் காலையில் சீக்கிரமாக எழுந்து குல்லாக்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ளே போய் விற்றுட்டு வருவார். அவரோட குல்லா வாங்கிறதுக்கு எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. பெரியவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே அவரோட குல்லாவை வாங்கிப்பாங்க. ஒரு நாள் அவர் ரொம்ப தூரம் வெயிலில் நடந்து போயிட்டு இருந்தார். ரொம்ப தூரம் நடந்ததுனால அவருக்கு ரொம்பவே சோர்வாக இருந்தது. ஒரு காட்டு வழியாக போயிட்டு இருந்தார். அங்கே பெரிய பெரிய மரங்கள் எல்லாத்தையும் பார்த்தாரு. கொஞ்ச நேரம் இந்த மரத்தடியில் ஓய்வெடுத்துட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணார். ஒரு மரத்துக்கடியில் கூடைய பக்கத்தில் வச்சுட்டு படுத்து தூங்கிட்டாரு. அவர் தூங்கின நேரமாக பார்த்து மரத்து மேலே நிறைய குரங்குங்க இருந்தது. அந்த குரங்குங்களை ஒன்று ஒன்றா இறங்கி வந்து கூடையில இருந்த தொப்பி எல்லாத்தையும் எடுத்து அதுங்க தலையில் போட்டுக்குச்சு. குல்லா வியாபாரி எந்திரிச்சு பார்த்து கூடையில் எந்த தொப்பியுமே இல்லையே அப்படின்னு பதறி போயிட்டாரு. மரத்து மேலே பார்த்தா எல்லா குரங்குங்களும் தொப்பியை போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்ததுங்க. இவரும் என்னென்னமோ செஞ்சு பார்த்தாரு. ஆனால் அதுங்க தொப்பியை திரும்ப தரவே இல்லை. இவருக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. கீழே இருக்க கல் எல்லாத்தையும் எடுத்து சொலட்டி விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தாரு, அப்பயாவது குரங்குங்க தொப்பியை கொடுக்குமான்னு. ஆனால் அப்பவும் அந்த குரங்குங்க தொப்பியை கொடுக்கவே இல்லை. அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மரத்து அடியில் உட்காந்து யோசனை பண்ணிட்டு இருந்தார். ரொம்பவே கவலையாக இருந்தது அவருக்கு. அப்போ அவருக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அவர் சிரிச்சுக்கிட்டே எழுந்து அவர் தலையில இருந்த தொப்பியை கழட்டி கீழே வீசி எறிஞ்சாரு. அந்த குரங்குங்களும் அதை பார்த்துட்டு அவர் பண்ண மாதிரியே திரும்ப அதுங்க தலையில இருந்த தொப்பியெல்லாம் கீழே வீசிருச்சுங்க. அவர் வேக வேகமாக எல்லா தொப்பியையும் எடுத்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா திரும்ப ஊருக்கு திரும்பிட்டாரு.